தமிழக பாஜக தலைவர் பொறுப்பிலிருந்து இறக்கப்படுகிறாரா annamalai? காரணம் இதுதானா? தமிழக சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் அதிமுக கூட்டணியில் குழப்பம் நிலவுகிறது. பாஜகவுடன் கூட்டணி அமைக்க annamalai எதிர்ப்பு தெரிவிப்பதால் தலைவர் மாற்றம் குறித்து ஆலோசனை நடைபெற்று வருகிறது என்றும் சொல்லப்படுகிறது. தமிழக சட்டமன்ற தேர்தல் இன்னும் 10 மாதங்களில் நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலுக்கு தயாராகும் வகையில் திமுக ஏற்கனவே பல திட்டங்களை வகுத்துள்ளது. அதன்படி 200 தொகுதிகள் வெற்றி இலக்கு என நிர்ணயித்து கிளைக்கழகம் முதல் மாவட்டம் வரை பல்வேறு பணிகளும் துரிதப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளை தங்களை விட்டு பிரிந்து செல்லாமல் கூட்டணியானது தொடரும் வகையில் அவ்வப்போது கூட்டணி கட்சி நிர்வாகிகளை சந்தித்து ஆலோசித்து வருகிறது. இதன் காரணமாக தற்பொழுது வரை திமுகவின் கூட்டணி வருகிற சட்டமன்ற தேர்தலுக்குள் தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அதே நேரம் திமுகவை எதிர்க்க பலம் பொருந்திய கூட்டணியை அமைக்க அதிமுக திட்டமிட்டது. ஆனால் ஒரு அடி ஏறினால் 3 அடி சறுக்கும் நிலை உள்ளது. அந்த வகையில் ஏற்கனவே பாஜகவுடன் கூட்டணி இல்லை என அதிமுக அறிவித்துவிட்ட நிலையில் தற்பொழுது தவெகவுடன் கூட்டணி அமைக்க edappadipalanisami திட்டமிட்டார் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் விஜய் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை தனித்து எதிர்கொள்ள இருப்பதாக அறிவித்துவிட்டார். இதன் காரணமாக வேறு வழியில்லாமல் அதிமுக மீண்டும் பாஜகவை தங்கள் அணியில் இழுக்க திட்டம் போட்டது. இதற்காக டெல்லி சென்று amitshahவுடன் பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட்டது. மேலும் இதன்படி இரண்டு கட்சிகளும் கூட்டணி அமைப்பது ஏறக்குறைய உறுதியாகியுள்ள நிலையில் பாஜக மாநில தலைவர் annamalai எதிர்ப்பார் என்ற கருத்து நிலவியது. அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தால் தலைவர் பதவியிலிருந்து விலகுவேன் என்று முன்பு அறிவித்திருந்தார். எனவே தனது கருத்தையும் மேலிடத்தில் தெரிவித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் பாஜக தேசிய தலைமையோ ஒருங்கிணைந்த அதிமுகவுடன் கூட்டணி அமைக்கவே விரும்புகிறது. எனவே தமிழக பாஜக தலைவராக உள்ள annamalaiக்கு அவருக்கு பதிலாக tamilisai அல்லது நயினார் நாகேந்திரனை தலைவர் பதவியில் அமர்த்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த முடிவானது அதிமுக எதிர்ப்பிற்காக எடுக்கப்படவில்லை எனவும் தமிழகத்தில் அனைத்து சமுதாயத்தினரின் வாக்குகளையும் ஈர்க்கவே காய் நகர்த்தப்படுவதாக பாஜக தலைமை திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதன்படி ஏற்கனவே கொங்கு மாவட்டத்தில் அதிமுக பலம் பொருந்தியுள்ளதாக இருப்பதால் அந்த பகுதியில் வாக்குகள் கிடைப்பது எளிதாகிவிடும். எடப்பாடி பழனிசாமியும் annamalaiயும் ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். எனவே அதே கொங்கு மாவட்டங்களை சேர்ந்த annamalaiயும் மாநில தலைவராக தொடர்ந்தால் கொங்கு மாவட்டம் மட்டுமே முன்னிலையாக இருக்கும். தென் மற்றும் வட மாவட்டங்கள் பாதிக்கப்படும் நிலையும் உருவாகும் என்றும், எனவே தென் மாவட்டங்களில் பாஜக வாக்குகளை கவர நாடார் அல்லது தேவர் இனத்தை சேர்ந்தவர்களை மாநில தலைவராக நியமிக்க ஆலோசிக்கப்பட்டு வருகிறது என்றும், எனவே tamilisai அல்லது நயினார் நாகேந்திரனை தலைவர் பொறுப்பில் அமர்த்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதே நேரம் முன் எப்போதும் இல்லாத வகையில் தமிழகம் முழுவதும் பாஜகவின் வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு ஆற்றியவர் annamalai. அவருக்கு மரியாதை அளிக்கும் வகையில் மத்திய அமைச்சர் பதவி வழங்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. மத்திய தலைமையின் முடிவுக்கு கட்டுப்படுவதாகவும் ஏற்கனவே annamalai அறிவித்திருந்தார். மேலும் கட்சியினுடைய தொண்டனாக கூட வேலை செய்ய தயாராக இருப்பதாகவும் தெரிவித்திருந்தார். இந்த சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் சட்டசபை தேர்தலை annamalaiயை தவிர்த்து பார்க்க முடியாது. பாஜக பல்வேறு மாநிலங்களில் வாக்குகளை ஈர்ப்பதற்கு என்ன தந்திரத்தை பயன்படுத்தியதோ அதே தந்திரத்தை இந்த முறை தமிழ்நாட்டில் பயன்படுத்த முன்னெடுத்திருக்கிறது. இந்த தந்திரத்திற்கு முழுக்க முழுக்க பின்னணியில் இருந்து செயல்படுவது உள்துறை அமைச்சர் amitshah என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது.
இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.